அடியா நான் இருக்கிற தகரிமா நெல்லு இல்ல மத்தனை இன்னைக்கு தலை சாஞ்சி நிக்குதாயா? இன்னைக்கு தலை மேல வச்சலாம் தகரிமா நெல்லு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இருந்து கூட வந்து நிக்க வேண்டியது என் பொறுப்பாயா? உன்ற பட்டியல் நடக்காத காரியத்தை நடக்க வச்சு வாழ வச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. இந்த புடிச்சுக்கோ, அமாவாசை முடிஞ்ச கையோட வந்துருவேன். அடியா தாயி உள்ள அழுது வெளி சிரிச்சு நிக்குதப்பா.
சாமி.
உண்டா இல்லையா?
ஆமா சாமி, ஆமா சாமி,
இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு சாணேறி முளைஞ்சிருக்குது. கை கிடைக்கிறது வாய் கிடைக்கிறது காரியமும் நடக்க மாட்டேங்குதாயா? தவுந்து தவுந்து போய்கிட்டு இருக்குது. தவுந்த காரியத்தை இன்னைக்கு தடையில்லாத முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ள வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்குதாயா?
ஆமா சாமி,
அந்த முழிச்ச காரியத்தை முறையா முடிச்சு கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமா சாமி, புரியுது சாமி.
மறுபொருளா சொல்றது புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு ஏனா தானான் போகுதுன்னு நினைச்சிட்டு நிக்க வேண்டாமாயா? என்னை நம்பி வந்துட்டீங்களா?
சரி சாமி,
மொனம் முறியாத கைப்பத்தி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு.
சரி சாமி,
மந்திர மாய வேலை செய்தாயா? அதனால தான் இன்னைக்கு கைப்பற்ற முடியாத இன்னைக்கு கைவிட்டு ஓடி நிக்குது.
ஆமா சாமி,
கவலைப்பட வேண்டாமப்பா, உடச்சே பேசிடுவேன், உலகம் பூரா தெரிஞ்சது. வேண்டாம், நான் இருக்கிற தகரிமா நெல்லு சாதிச்சு பட்டியல கொண்டு வந்து பழையபடியே போட்டுறேன்னாயா?
சரி சாமி, சரி சாமி,
கவலைப்பட வேண்டாமாயா? ஒரு காளியா கும்பிட்டு இருந்தியா?
ஆமா சாமி, சரி சாமி, சரி சாமி,
கும்பிடு, விட்டுறாத. நான் இருக்கிறனாயா? 8ஆம் நாள் இந்த கருப்பு 6 நாள் அடையாளம் போடுறப்போ போதுமா?
சரி சாமி.
இந்தாவா, ஓ பயமில்லாத பண்ண பாத்துக்க. அடியா காரியம் கை கூட மாட்டேங்குதே, காரியம் தவுந்து தவுந்து போயிட்டு இருக்குது. அந்த தவுந்த காரியத்தை தடையெல்லாம் நல்ல காரியம் பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? அது போக தொழில் முறையுமே இன்னைக்கு சிக்கலா நிக்குதே. எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குதாயா? ஒரு படம் வந்தா 9 படம் தெண்டா, மொத்தத்துல இன்னைக்கு சிக்கல்ல நிக்குது. அதுல இருந்து விடுவிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். 3 கோரிக்கை உண்டா இல்லையா? அந்த 3 கோரிக்கை முத்தா முடிச்சும் பட்டியல வாழ வச்சு தர வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? இந்த கருப்பை நார்னு அடையாளம் போட்டுறேன், புரிஞ்சுதா? போ வர்றப்போ தாயே மிதி மாறி வருது பாத்தியா? தாய் நான் எப்படி இந்த கத்தி மோனமால நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியில வந்து காரியம் கை கூட மாட்டேங்குது, காரியம் தவுந்து போயிட்டு இருக்குது. தவுந்த காரியம் இன்னைக்கு தடையில்லாத முடிச்சு என் பட்டிக்கு கொட்டு போல போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? அது போக இல்ல மத்தனை இன்னைக்கு படுகலம் சாஞ்சு போச்சப்பா. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாகி இன்னைக்கு இல்ல மத்தனை இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம அவமானம் நடந்துருமா இல்ல அலங்காரம் பண்ணி கொடுப்பியான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மரபொருளா சொல்றது புரியுதா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? இந்த பாதத்துக்கு இருப்ப நான் இருக்கிற தகரிமா நெல்லு மொன முறியாது சாட்சி போடலாம். நான் இருக்கிறேனப்பா, வர்ற வாரமே கட்டோடைக்கிற நீ நினைக்கிற மாதிரி பயிர்த்து கிடக்காத கருப்பை கூட வந்து நின்று சொன்ன கடுவுக்குள்ள சாட்சி கொடுத்துறேன்.
என்னப்பா அடியா அட ஒட்டி மக இன்னைக்கு எதிர்பார்த்த காரியம் அத்தனையுமே நீ கைவிட்டு போயிடுதே. நீ சவால் போடுறாங்களே, சவாலுக்கு விட கொடுக்க முடியாம என்னை என் பட்டியல அதை கைப்பற்றி கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? கைவிட்டு போயிடுதப்பா, விண்ணப்பட்டு போய் நிக்குதப்பா, விண்ணப்பட்டதை இன்னைக்கு ஒண்ணு சேர்த்து கொடுத்து என் பட்டிக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? சொல் பேச்சை கேட்டு இன்னைக்கு பட்டி முடங்கி போச்சப்பா. உனக்கு கலங்க வேண்டாம். இந்த கருப்பை நானுக்கு தகிரிமான இல்லை, இனி கைப்பற்றி கொடுத்தா இனிமேல் இந்த தப்பெல்லாம் இருக்கக்கூடாது. புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். யாருமே இதை சொல்லல, நான் சொல்லிட்டேன். புரிஞ்சுதா? முத்து மோகத்தை தேடி வந்து புடிச்சுக்கோ. போதுமா? ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
அப்பா அப்பா அப்பா
அடியா தாயி என்ன ஐயா வேணும்?
அப்பா, கஷ்டம் தெரிஞ்சா உங்களுக்கே புரியும்.
என்னென்னமோ வேணும் உண்டா இல்லையா?
ஆமாப்பா ஆமாப்பா
வெளியவே சொல்ல முடியாது. இன்னைக்கு பட்டி அத்தனையுமே இன்னைக்கு படுகளம் சாஞ்சி நிக்குதாயா.
ஆமாப்பா
அது போக அரண்மனையும் அமைய மாட்டேங்குதே, அரண்மனை தழுங்கி நிக்குது.
ஆமாப்பா
ஏதோ ஒரு விதத்துல என்னை வந்து உட்கார வச்சு என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா.
ஆமாப்பா ஆமாப்பா
அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார வருமானம் ஒரு பக்கம் இருக்கட்டுமாயா, நிம்மதி இல்லை.
ஆமாப்பா ஆமாப்பா, புரியுது.
புரிஞ்சுதா புரியலையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுத்துட்றேன், தொழிலுக்கு அமைச்சு கொடுத்துட்றேன், இருக்கிற சிக்கலை முடிவுக்கு கொண்டு வரணாயா.
சரிப்பா சரிப்பா சரிப்பா. ஆ சரி சரிப்பா
போதுமா? மூணே அம்மாவாசிகளை முத்து முகம் காமிச்சு முறையா நீ வெளியே சொல்லாம சொல்லிட்டு இருக்கிற மீட்டு கொடுத்துறனாயா.
சரிப்பா. ஆ சரிப்பா சரிப்பா.
கருப்பை கூடவே வர்றேன்.
ஆ சரி.
போதுமா?
ஆ சரிப்பா
இந்தா, எப்படின்னா உன்னை முதல் மாத்திருந்து காப்பாத்தணும், அதே மாதிரி உன்ற பட்டி என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி மிண்டு போ.
சரிப்பா சரிப்பா.
அடியா என்னை நம்பி வந்து நிக்குது, என் தலையில பொறுப்பை போட்டுட்டேன், மீட்டலாம் இரு. புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த நொடியிலிருந்து உனக்கு ஒரு காலுக்கு பல காலம் பெருக்கி கொடுத்து பட்டிக்கு அத்தனை சாதி தர வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? ஓ பூத்துக்குழுக்கு நந்தவனம் தான் பிடிக்கும். இவா இந்தா இதை பத்திரமா வச்சுக்கிறேன். இது வாடுறதுக்குள்ள வாடத்துக்கு போய்க்கலாம். அடியா தாயி இல்லம் தடுமாறி உள்ளமும் தடுமாறி பட்டி அத்தனை படுகலஞ்சாஞ்சு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம சும சேர்ந்து நிக்குதாயா. உண்டா இல்லையா? இந்த சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியல, காரியத்தையும் முடிக்க முடியல, இன்னைக்கு தவுந்து போயிட்டு நிக்குது. மொத்தம் 3 ஏடு கேட்டு வந்து நிக்கிறியாயா. 3 ஏட்டையும் முத்தா முடிச்சு உனக்கு அமைச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? என்னை நம்பி வந்து நிக்கணுமாயா. வா, நானுக்கு தகுதி மணல் மீட்டு கொடுத்துறேனாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். அப்படி இப்படி நல்லா பயந்துட்டு நிக்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப தாயும் தகப்பனுமா கூட வரனாயா. கூட வந்து சாதிக்க வேண்டியது என் பொறுப்பு. இந்தவா, இது நீ போக்குவரத்துல வச்சுக்க முயற்சி பண்ணு. போ வரோம்.
அடியா தாயி கருப்ப நான் இருக்கிற தகுதியும் பாரு இல்ல, கலங்க வேண்டாம் ஐயா.
சாமி. சரிங்க சாமி.
தீராத குறையை தீர்த்து பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு.
சரிங்க சாமி. சரிங்க சார்.
போதுமா? அது போக தொழில் முறைக்கு கூட வந்துடுறேன் இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து கெனா கண்ட மாதிரி முடிச்சுட்டு நிக்குது ரெண்டு பேருமே.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சார். சரிங்க சாமி. ஆமாங்க சாமி.
இன்னைக்கு விட கொடுக்கறனாயா, இன்னையிலிருந்து கூடவே வருவேன், நீ தான் பயன்படுத்திக்கோ.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
புரிஞ்சுதா? இதை புடிச்சுக்கோ, இதை போக்குவரத்துல வச்சுக்கோ.
சரிங்க சாமி. சரிங்க.
இந்த தாய் போ, வரேன் போ.
சரி வரேங்க.
பொண்ணா கைவிட்டு போட்டு வந்து நிக்கிறியா?
சாமி. ஆமாம் சாமி.
கைவிட்டு போனது இன்னைக்கு கைப்பத்தி கொடுத்து மொன முடியாது சாதிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக இல்லத்துக்குள்ளார எந்த காரியமும் நடக்க மாட்டேங்குதே.
ஆமாம் சாமி.
இன்னைக்கு அடக்கம் பக்கத்துல இருந்தாலும் சரி மத்ததும் சரி இன்னைக்கு சவால் போடுதாயா. இன்னைக்கு நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு பட்டியல கைப்பற்ற முடியாத கைப்பற்றி வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறேன்னு சொல்றேன்.
ஆமாம் சாமி. சரி. ஆமாம் சார்.
புரிஞ்சுதா?
ஆமாம் சார்.
அட்டைக்கு பேர் வாங்கி போடலாம் தகுதிமான.
சரி சாமி.
புரிஞ்சுதா? அட்டைக்கும் பட்டிக்கு பேர் வாங்கி கலசம் ஜோடிக்கிற மாதிரி ஜோடிச்சு அது காரியம் சார்ஜ் கொடுத்தனாயா முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு உன் பட்டிக்கு பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு.
சரி சாமி. சரி சாமி.
ஒரு பூ ஏற முடிஞ்ச என் பட்டியல் வந்து நின்ட்டியாயா இல்ல அப்படின்னா அவ சிக்கலை சந்திக்க வேண்டியது வந்திருக்கு.
சரி சரி சாமி.
புரிஞ்சுதா?
சரி சரி.
ஒன்னும் பயப்பட வேண்டாம், சாதிச்சு போறோம். இந்த அடியா காரியம் தவுந்து போயிட்டு நிக்குதா? இந்த இல்லையா தாயி? நல்ல காரியம் நடக்கவே மாட்டேங்குது. எந்த பக்கம் போனாலும் முடியிற மாதிரி இருக்குது, அலங்கோலமா போயிருது. இதையெல்லாம் மீட்டு நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக சில விஷயம் வெளியே சொல்ல மாட்டேன், உள்ள போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்பிட்டு கிடக்குறீங்க. நான் இருக்கிற தகுதிமானில் உத்து போட்டு நடத்தி தர வேண்டியது என் பொறுப்பு. காரியத்துக்கு முதல் கூட வந்துடுறனாயா, தொழில் முறைக்கு கூட வந்து சாதிக்க வேண்டியது என் பொறுப்பு. வர்ற வார கட்டை உடைக்கிற நாயா திசையை காமிக்கிற புடிச்சுக்கோ, தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. போதாய் தாயி. சிக்கலோ சிக்கலா நிக்குதே பட்டியில. பட்டி அத்தனை இன்னைக்கு முள்ளும் புதரமா நின்னு இன்னைக்கு ஒரு சிக்குவால சிக்கி நிக்குதாயா. அது தலை மீண்டு வருமா இல்ல தலை குனிஞ்சிருமா அப்படின்னு வந்து என்னை கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? தாயி ஏமாந்த பொழப்பழச்சிய கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி ஏமாந்து இன்னைக்கு அதுக்கு விட கிடைக்காம முடிச்சிட்டு நிக்கிற. நீயும் ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்ட அந்த தாயாரும் ஒன்னும் கேட்கலன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு நிக்க வேண்டாமாயா. இந்த பாலத்துக்கு நான் இருக்க தகுதிமானில மொன முறியாத மீட்டு கைப்பற்றி தரனாயா. இது சத்திய வாக்கு. அன்னும் பயந்துட்டு நிக்க வேண்டாம், கையிட்டு போயிருமா சிக்கல் வந்துருமான்னு பயந்துட்டு நிக்க வேண்டாம். மொன முறியாத கைப்பற்றி கொடுத்துறனாயா. அதுல இருந்து மீட்டு கொடுத்து உன் கைப்பற்றி கொடுத்தேன். போ.
டக்கு டக்குன்னு பதில் பேசு.
தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இல்லத்துக்குள்ளற எதையுமே தெளிவில்லாத காமிக்குதாயா? இன்னைக்கு இல்ல படுகளும் சாஞ்சு போச்சு. பட்டி அத்தனை இன்னைக்கு தொழில் முறைக்கு இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டுட்டு நிக்குதாயா? கண்ணுகளும் கை கடங்க மாட்டேங்குது. நாலாபத்துல சேதாரமாய் இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன். இதை மீட்டு சாட்சி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? இப்ப கருப்பை கூட வர்ற நாயா முத்து மோங்காமிச்சு முறையா மீட்டு கொடுத்தாரு. போதுமா
சாமி.
தாயே?
சாமி.
ஒட்டி மகளை நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிற பாத்தியா?
சரிங்க.
அதே மாதிரிக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியில வந்து நிக்கிறியாயா?
சரிங்க.
இன்னைக்கெல்லாம் ஓரியாட்டம் தூரியாட்டம் சிக்கலமா நிக்குதாயா?
ஆமாம் சாமி.
இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தெளிவில்லாத நிக்குது தாயி.
ஆமாம் சாமி.
சொத்து பிரச்சனையும் சரி, ஒரு சுக பிரச்சனையும் சரி, இன்னைக்கு இல்லத்துக்குள்ள அத்தனையுமே படுகளம் சாஞ்சி நிக்குதாயா?
சரி.
இந்த சிக்கலை எல்லாம் மீட்டு கொடுத்து என்ற சொத்துக்கும் பங்கம் வராம பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா?
ஆமாம் சாமி. சரி சாமி.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
தாயி சில சவால் போட்டு பாக்குறாங்க ஐயா, பயப்பட வேண்டாம்.
ஆமாம் சாமி.
நான் இருக்கிற தகிரிமா நெல்லு இந்த பாலத்துக்கு கருப்ப கூடவே வந்து அதை சாதிச்சு தர வேண்டியது முதல் மொண்டிக்கட்டை நீக்கிறனாயா.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
நீக்கி படிக்கு படி படிக்கு படி மீட்டு சாதிச்சு கொடுத்துட்ற என்ற ரங்கத்துக்கு கூட வந்து நிக்கிற பாம்புக்காரனை கும்பிட்டுட்டு இருந்தியா?
சாமி. சரி சாமி. ஆமாம் சாமி.
விடாத கும்பிடு, கூடவே வந்து நிக்கிறனாயா.
சரி சாமி. சரி சாமி.
அதிசயத்தை இந்த அம்மாவாசை முடிஞ்சு 3ஆம் நாள் காமிக்கிறனாயா.
சரி சாமி.
அப்படி
சத்தமாக பேசுறாங்க.
அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு இன்னைக்கு மாலை வரம் கேட்டு வந்து நிக்கிறேன்.
சாமி.
மாலை சிறுசா போச்சு, மாலை சிறுசா போச்சு.
பேசு. ஆமாங்க சாமி.
காரியம் தவுந்து வந்துட்டு நிக்குதப்பா.
ஆமாம் சாமி.
தகுந்த காரியத்தை இன்னைக்கு தடையில்லாத எனக்கு குத்து போட்டு முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாம் சாமி.
அது போக தொழில் முறைன்னு இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாது, முடிச்சிட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
சில சிக்கல்ல நிக்குது, அதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாம் சார்.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
சொத்து பிரச்சனையிலும் சரி, சுக பிரச்சனையிலும் சரி, நல்ல காரியத்துக்கும் சரி, இன்னைக்கு அரண்மனை அமைச்சிடலாமா?
ஆ. ஆமாங்க சாமி.
அரண்மனை அமைச்சு கொடுக்கறனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சாமி.
கருப்படி நினைச்சபடி முடிச்சு கொடுத்தாரு. இப்படி
வா வா வா.
தாயே ஆதாயத்தை ரெடி பண்ணி கருப்பை கூட வந்து நிக்கிறனாயா. கைவிட்டு போயிரும்னு சொன்னேன், கைவிட்டு போய் நிக்குதுன்னு பயந்துட்டு நிக்க வேண்டாமாயா. நான் இருக்கிற தகுதிமான இல்லை, அதை மீட்டு தந்துறனாயா. இது வரைக்கும் ஏமாந்த போல போலச்சிட்டு இனியாவது கொஞ்சம் உஷாரா போல, புரிஞ்சுதா? ஆதாயத்தை சரி பண்ணி கூடவே வந்து நின்று சாட்சி கொடுத்த பயக்காத. ஒன்னா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா?
பேசாமி.
உண்டா இல்லையா தாயி? இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லையே. நாலா பக்கம் இன்னைக்கு ஒரு நிமிஷம் தான் மறு நிமிஷம் இல்லத்துக்குள்ளாரெல்லாம் நிம்மதி இல்லாத நிக்குதாயா? உண்டா இல்லையா? பொட்டி பாக்க இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சு நிக்குது. தடம் போட்டு கொடுத்து என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? சில விஷயம் வெளியே சொல்ல முடியாதாயா. இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். அதை சாதிச்சு கைப்பற்றி தர வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? நீக்கி போடலாமாயா? இது என்னை நம்பி வந்துட்டில அப்படிங்கிற போது பாத்திரலாமே, ஜாதகப்படுத்திட முடியும். போதுமா? போகலாம்.
நீங்கள் பேசுங்க, டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும் சாமி சொல்ல சொல்ல.
தாயே காரியம் சேதாரமாய் நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயே? இன்னைக்கு எந்த விதத்துல இன்னைக்கு வெறி சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியாயா? உன்ற பட்டி அத்தனை இன்னைக்கு படுகளம் சாஞ்சி இன்னைக்கு விண்ணம் பட்டு போச்சு. உண்டா இல்லையா? மரபொருளா சொல்லிட்டு வரணாயா? இந்த விண்ணம் பட்டதை இன்னைக்கு பேர் வாங்கி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? பயப்பட வேண்டாம். நீயும் எத்தனையோ பக்கம் போய் முறை போட்டு பார்த்த, ஒரு பக்கம் முறை கேட்கல. கட்டக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா தாயி? இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகுதி மண்ணில் சாதிச்சு போறப்போ போதுமா? நிலையில்லாத நிக்குது.
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா,
உண்டா இல்லையா? எந்த முகம் போனாலும் மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, தேவாதியும் பார்த்தாச்சு, இன்னைக்கு எல்லாம் பார்த்தாச்சு.
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா, ஆமாங்க, ஆமாங்க,
பொன்னாளுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாம நிமிஷத்துக்கு நிமிஷம் இன்னைக்கு மாறி வருதாயா.
ஆமாங்கப்பா, ஆமாம்,
இதை நல்ல புத்தி கொடுத்து நல்லபடியா தேக ஆரோக்கியத்தை கொடுத்து நோவை நீக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க, ஆமாங்கப்பா, ஆமாங்க,
உண்டா இல்லையா? அது போக பொண்ணா சில கவலையை மனசுல போட்டுட்டு உறுத்திட்டு நிக்குதப்பா. அது உங்களுக்கெல்லாம் தெரியல.
சரிங்க, சரிங்க,
புரிஞ்சுதா? நான் இருக்கிற தகிரி மண்ணில் இது நோவும் அல்ல நொடியும் அல்ல, இது வேற காரணம் அப்பா.
சரிங்க,
அந்த காரணத்தை எடுத்து அக்கட்டால வீசி பொன்னால தங்க விக்கிற மாட்ட அலங்கரிச்சு இதே பட்டியல் நிறுத்தி அவன் நினைச்சிட்டு இருக்கிற காரியத்தையும் முடிச்சு கொடுத்துறனாயா.
சரி, சரிங்க, சரி, சரிங்க.
போதுமா? கருப்பை கூட வர்ற அதுக்கும் விட கொடுக்குறேன். இங்க வா. இந்தா தாயி சத்திய வாக்கு போ வரணும்.
வாங்க வாங்க டக்குனு வாங்க
அடியா காரியம் கை கூட மாட்டிக்குதே, தவுந்து தவுந்து போய்கிட்டு நிக்குது. இல்லத்துக்குள்ளார சில சிக்கலோடு நிக்குது. இந்த அம்மாவாசையிலிருந்து உனக்கு முகம் முழிக்கிறனாயா? இந்த அம்மாவாசையிலிருந்து உனக்கு முகம் முழிக்கிற, ஒன்னும் பயப்பட வேண்டாம். முயற்சி மட்டும் பண்ணு, முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? நான் இருக்கிறேன்பா.
வாங்க.
அடியா தாயி ஒரு வியாபாரம் ஒண்ணு ஆகோடு கைமாத்தோடு இல்லையா? அது போக தொழில் முறை கொஞ்சம் இன்னைக்கு ஏனா தானா நிக்குது. ஒரு சொத்தொன்னு மாத்தோன்னு நினைச்சிட்டு நிக்கிறிய ஒண்ணு, ரெண்டு தொழில் முறை கொஞ்சம் ஏனா தானான்னு நிக்குதாயா. அது நல்லபடியா நடத்தி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். பயப்பட வேண்டாமாயா. இந்த அமாவாசை முடிஞ்ச கையோட மண்டபத்துக்கு வழி விடுற, அது போக தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிறேன். ஒன்றும் பயப்பட வேண்டாம். அமாவாசை முடிஞ்ச கையோட வருது, முடிச்சுக்கோணும். உத்தர மேல ஏறி நிக்கிற நான் தான் நிற்பேன், நீ நிக்க கூடாது. புரிஞ்சுதா? என் பக்கத்துல நில்லு, முடிச்சு கொடுக்குற சாதி தர்றாயா. தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. வாதாய் போடுற போதுமா? அடியா தாயி சிக்கலுக்கு விட கேட்டு வந்து நிக்குதே.
பேசுங்க. ஆமாங்க சாமி.
உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளர மறுபொருளா சொல்றேன், வாரிசுகளுக்கு இன்னைக்கு சிக்கல் வந்து நிக்குது.
சொல்லுங்க சாமி.
அந்த வாரிசு சிக்கல் இல்லாத முடிச்சு என் பட்டி வாழ வச்சு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி. ஆமாங்க. ஆமாங்க சாமி.
ஏமாந்துட்டிய,
ஏமாந்துட்டேன் சார்.
கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி இன்னைக்கு ஏமாந்து இன்னைக்கு தங்க இன்னைக்கு தடுமாறி நிக்குது பெத்தகன்னு.
ஆமாங்க சார். ஆமாம் சார்.
இதை நல்லபடி படுத்தி பட்டி வாழ வச்சு கொடு, இதுக்கு ஒரு முடிவு கட்டுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
சரி. ஆமாம். ஆமாங்க சார்.
அது போக தொழில் முறையும் இன்னைக்கு கை கொடுக்க மாட்டேங்குது. ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டமாய் நிக்குதாயா. முதல் ஒன்றை பெத்த கண்ணு ஏட்டுக்கு அமாவாசை முடிஞ்ச கையோட வரேனாயா.
சரிங்க சார்.
முதல்ல அந்த பிரச்சனையை முடிச்சிடலாம்.
சரிங்க சார்.
அந்த பிரச்சனையை முடிச்சிட்டாவே உன்ற வீடும் சரி இல்லமும் சரி எல்லாம் தெளிவாய் போயிருமாயா.
சரிங்க சார். சரிங்க சார்.
மழையாட்டம் நினைச்சிட்டு நிக்கிறீங்க உண்டா இல்லையா?
ஆமாங்க சார்.
ஏமாத்துனது விட எப்படி தர்றேன்னு பாரு, புரிஞ்சுதா?
சரிங்க சார். சரி.
சில அதிர்ச்சியான நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும்.
சரிங்க சார்.
நீங்க ரெண்டு பேரும் வேடிக்கை மட்டும் பார்த்துக்கணும், புரிஞ்சுதா?
சரிங்க சார். சரிங்க சார்.
காரியத்தை நடத்துறனாயா கூட வந்து நிக்கிற அமாவாசை முடிஞ்ச கையோட சாதிச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க சார். சரிங்க.
இந்த அப்படி பத்திரமா இதை வச்சுக்க தொழிலுக்கெல்லாம்.
சரிங்க சார்.
நெசமா தாயி, நெசமா போ வரப்போ.